Ashvathaman Ji அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அறம் காக்க கூடியிருக்கிற அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான பேர் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, சேவா பாரதியினுடைய பாரதி சேவா மையத்தினுடைய 23வது ஆண்டு விழா இந்த இடத்தில் திருவான்மியூர் மற்றும் அதை சுற்றி இருக்கிற பகுதியினுடைய மக்கள் அத்தனை பேரும் கூடி மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு விழாவாக இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. சென்ற வருடம் நான் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டேன் என்றாலும் கூட இந்த குழந்தைகளுடைய அழகான ஊர்வலத்தை சென்ற வருடம் என்னால் பார்க்க முடியல. இந்த வருடம் ஒரு மிக அழகான அப்படியே வந்து கண்ணகினா கண்ணகி அப்படியே கண்ணு முன்னாடி நடந்து வந்தாங்க. பாரத மாதா வேஷம் போட்டு நம்ம குழந்தைங்க நடந்து வரும்பொழுது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக பாரத மாதா வராங்கன்னு கையை கூப்பிட போயிடுது. பாம்பன் சுவாமிகளை பார்க்கும் பொழுது அப்படியே பாம்பன் சுவாமி நம்ம கண்ணு மூடி வந்தார். இந்த குழந்தைகளுக்கு இருக்கிற பக்தி பாருங்க. வெயில் நேரம், தார் ரோடு, சாமி வேஷம் போட்டு நடக்கிறாங்களா, செருப்பு இல்லாமல் நடக்கிறாங்க பச்சை குழந்தைங்க. இந்த தெய்வ பக்தி தான், இந்த தேச பக்தி தான் இந்த தேசத்தை எத்தனை படையெடுப்புகள் வந்த போதிலும் இன்றைக்கும் இந்த ஆத்ம சக்தி அழியாமல் இந்த பாரத தேசத்தை காத்து கொண்டு கொண்டிருக்கிறது. பச்சை குழந்தைங்க அந்த தார் ரோட்டில் அப்படியே தகிக்கிற வெயிலில் நான் பாரத மாதா வேஷம் போட்டிருக்கிறேன், செருப்பு போட மாட்டேன். நான் அகத்தியர் வேஷம் போட்டிருக்கிறேன், செருப்பு போட மாட்டேன். நான் பாம்பன் சுவாமிகள், நான் முருகன். முருகன்னா அப்படியே முருகன், சாட்சாத் முருகனே தான். இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இந்த வருடம் எனக்கு கிடைத்தது எண்ணி நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். சென்ற வருடம் பேசும்போது ஒன்று சொன்னேன், உங்களில் சிலருக்கு ஞாபகம் இருக்கலாம். குழந்தைங்க, ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ நல்ல வழியில் வளரணும், நல்லவங்களாக வளரணும், தவறான பாதையில் போயிடக்கூடாது அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் இல்லை. ஏன்னா இன்றைக்கு சமூகம் முழுவதும் தீங்குகள் நிறைந்திருக்கிறது. எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் பரவல். சின்ன குழந்தைய வச்சிருக்கவங்களிருந்து இளைஞர்களை வீட்டில் வைத்திருக்கிறவங்க வரை ஒரு பயத்தில் இருந்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்படி பல தவறான வழிகள் நம்மை சுற்றி சுற்றி இருக்கும் பொழுது, இந்த சமூகத்திற்கான சீர்கேடுகள் பலவும் பரவி கொண்டிருக்கும் பொழுது, அதிலிருந்து நம்முடைய குழந்தைகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நமக்கு இருக்கிற ஒரு வழி தெய்வ பக்தி, தேசபக்தி. சின்ன வயசுலேயே நம்ம குழந்தைகளுக்கு இந்த பாரத தேசத்தின் மீதான தேசபக்தியையும் தெய்வ பக்தியையும் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தோம் என்று சொன்னால், இப்பொழுது இந்த கலை நிகழ்ச்சிகளில் ஈடுபட்ட மாதிரி இந்த குழந்தைகள் மாதிரி, அந்த ஊர்வலத்தில் ஈடுபட்ட அந்த குழந்தைகள் மாதிரி இந்த தேசத்திற்கு முத்தான பல குழந்தைகள் கிடைப்பாங்க அப்படின்பதற்கு உதாரணம் நம்முடைய அமைப்பு, நம்முடைய இந்த விழா. இப்போ நாடகம் போட்டாங்க, குழந்தைங்க நடிக்கிறாங்க. இந்த முத்துக்குட்டி இறந்தான் என்ற செய்தி கேட்கும் பொழுது அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி போச்சு, கண்ணெல்லாம் கலங்கி போச்சு. இந்த நாடக ஆசிரியர் என்ன ஒரு படத்துக்கு எழுத சொல்லலாம் ராதாகிருஷ்ணன்ஜி. அந்த கில்ஜியோடைய காட்சி வரும்பொழுது அவமானம் அவமானம், எது உங்களுடைய பிறப்பை சொல்கிறீங்களா இல்லை ராஜபுத்திர வீரர்களின் சிறப்பை சொல்கிறீங்களா அப்படின்னு ஒரு எத்தனை நான் சொல்லணும்னா எனக்கு கொடுத்துருக்கிறதே 10 நிமிஷம்தான். அவ்வளோ விஷயம் இருக்குது அந்த ட்ராமாவில், அவ்வளோ விஷயம் இருக்குது. இன்றைக்கு இது மாதிரி மறைக்கப்பட்ட பல வரலாறுகளை மக்களிடம் எடுத்து சொல்லுவதற்கான மிகப்பெரிய தேவை இந்த தேசத்தில் இருக்கிற சீட்டுங்க, இந்த தேசத்தில் இருக்கிறது. அந்த விதத்தில் நம்முடைய குழந்தைகளுக்கெல்லாம் வழிகாட்டுகிற பெருமக்களாக இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற RSSினுடைய மாம்பழம் விபாகர் சுரேஷ் ரகுராமன் அவர்களுக்கும், RSSனுடைய மற்றும் ஒரு தலைவர் ராம்மோகன் அவர்களுக்கும், சேவா பாரதியினுடைய சென்னை மாநகர செயலாளர் மதீஷ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட இந்த நேரத்தில் உங்களுடைய சிந்தனைக்கு விடணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்முடைய தேசம் வெள்ளைக்காரன்ட்டு அடிமைப்பட்டு கிடந்தது. எப்படி இஸ்லாமிய ஆக்கிரமிப்பாளர்களிடம் நம்முடைய தேசம் அடிமைப்பட்டு கிடந்தது என்பதை இந்த பச்சை குழந்தைங்க அவ்வளவு அழகாக நடித்து காட்டினாங்க. எல்லாம் நீண்ட நீண்ட டைலாக் மனப்பாடம் பண்ணி பேசுறது கஷ்டம். இன்னொன்று அந்த ஏற்ற இறக்கத்தோடு பேசுவது கஷ்டம்.
அங்கே அந்த குரல் கொடுத்தாங்க பாருங்க, இங்கே நின்று ஒரு குழந்தை பெண், அவங்க என்ன அருமையான ஒரு நேர்த்தியான ஒரு டைரக்ஷன். இங்கே உட்காரணுமா அங்கே உட்காரணுமா, இந்த குழந்தைங்கள்லாம் இவ்வளவு அழகாக அவங்க ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க, அறத்தோடும் மரத்தோடும் வீரத்தோடும். இப்படி அழகிய தமிழ் வார்த்தைகள் நம்முடைய அடுத்த தலைமுறை குழந்தை பேசுமா என்கிற ஒரு சந்தேகம் நம்முடைய தமிழ் மண்ணில் இருந்து கொண்டிருக்கிறது. 10 குழந்தைகளை போய் கேட்டால் 5 குழந்தைங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியல. இதுதான் இன்றைக்கு தமிழகத்தினுடைய நிலைமை. இந்த நிலைமை எப்படி வந்துச்சு நம்ம கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணும். வெள்ளைக்காரன் நம்மளை ஒரு இந்தியா முழுசும் வெள்ளைக்காரன் ஒரு 3 லட்சம் பேர் இருந்திருப்பான். ஆனால் நம்முடைய பாரத தேசத்தினுடைய மக்கள் தொகை 30 கோடியாக இருந்தது. பாரதி பாடுறார் இல்லையா, 30 கோடி முகமுடையால் எனினும் சிந்தனை ஒன்றுடையால். 30 கோடி பேர் சேர்ந்து அந்த 3 லட்சம் வெள்ளைக்காரனை எச்சி துப்பியிருந்தா கூட செத்து போயிருப்பான். ஆனால் அந்த 3 லட்சமே இருந்த அந்த வெள்ளைக்காரன் 30 கோடி பேரை எப்படி அடக்கி ஆட்சி செய்ய முடிந்தது அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், பல்வேறு சூழ்ச்சிகளை அந்த வெள்ளைக்காரன் செஞ்சான். அந்த சூழ்ச்சிகளில் மிக முக்கியமான ஒரு சூழ்ச்சி மெக்காலே கல்வி திட்டம். மெக்காலே என்கிற வெள்ளைக்காரன் அந்த கல்வி திட்டத்தை கொண்டு வரும் பொழுது லண்டன் பார்லிமெண்ட்ல பேசுகிறான், நான் இந்திய தேசத்தில் ஒரு கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கிறேன், அந்த கல்விக் கொள்கை என்ன செய்யும் என்று கேட்டால், அந்த கல்விக் கொள்கை அமல்படுத்தப்பட்டு சில ஆண்டுகளுக்கு பின்பாக இந்திய தேசத்தில் இந்திய தன்மையோடு ஒரு இந்தியனும் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆண் என்றால் ஆண் தன்மையோடு இருக்கணும், பெண் என்றால் பெண் தன்மையோடு இருக்கணும், இந்தியன் என்றால் இந்திய தன்மையோடு இருக்கணுமா இல்லையா? அவன் சொன்னான், நான் கொண்டு வந்திருக்கிற கல்வி முறையில் இந்தியர்கள் யாரும் இந்திய தன்மையோடு இருக்க மாட்டார்கள். அந்த கல்வி முறை என்ன சொன்னுச்சு அப்படின்னு சொன்னால், அச்சில் இருப்பது அறிவு. நான் உங்கள் கையில் பிரிண்ட் பண்ணி ஒரு டெக்ஸ்ட்டை கொடுத்துட்டேன்னா அது அறிவு என்று நீங்கள் நம்ப வேண்டும். இதுதான் மெக்காலே கல்வி திட்டத்தினுடைய அடிப்படை நோக்கம். எதையும் ஆராயக்கூடாது, எதையும் கேள்வி கேட்கக்கூடாது. இந்த முந்தைய நாடகத்தில் சொன்னாங்க பாருங்க, கஜினி முகமது முயற்சியின் அடையாளம் என்று. எந்த ஊர்லேயாவது இப்படி ஒரு கேடு கெட்ட கேவலம் நடக்குமா? நம்மளை வந்து கொள்ளையடிச்சிட்டு போனவனை உங்கள் வீட்டுக்கு வந்து ஒருத்தன் கொள்ளையடிச்சிட்டு போகிறான், அவனை திருட்டு பையன்னு சொல்லுவீங்களா? முயற்சியின் அடையாளம். எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த செவுத்தை ஓட்டை போட்டு, என் பீரோவை எவ்வளோ கோத்ரேஜ் பீரோவை கடப்பாறை விட்டு பொளந்து முயற்சி பண்ணி அந்த என் வீட்டை திருடிட்டு போனால் நம்ம சொல்லுவோமா?
அப்படி வீட்டை திருடிட்டு போனவனை முயற்சி பண்ணி திருடிட்டு போனான்னு சொன்னால் அது அறிவுள்ளவனுங்களா இருக்க முடியுமா? ஆனால் நம்முடைய பாட புத்தகத்தில் என்ன இருக்குன்னா கஜினி முகமது முயற்சியின் அடையாளம்னு இருக்கும். அதையும் நாம் நம்பணும். ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த மெக்காலே கல்வி முறை, இந்த மெக்காலே கல்வி முறை தான் அது தொட்டு தொடரும் பட்டு பாரம்பரியம்னு சொல்லுவாங்க பாருங்க, பட்டு புடவை விளம்பரத்தில். அது மாதிரி அந்த மெக்காலே கல்வி முறை தான் இப்பொழுது வரை நம்முடைய பாடத்திட்டத்திலும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது ஏதோ ஒரு விதத்தில். அதை மாற்றுவதற்காக மக்கள் புரிந்து கொண்டு படிக்கணும், மாணவர்கள் புரிந்து கொண்டு படிக்கணும் என்பதற்காக இன்றைக்கு தேசிய கல்விக் கொள்கை என்கிற ஒரு அதிமுக்கியமான ஒரு விஷயம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த தேசிய கல்விக் கொள்கையில் தான் தமிழ் மொழி வாழுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இன்றைக்கு தமிழ் மொழியை ஒரு பாடமாக கூட பல மாணவர்கள் தேர்ந்தெடுப்பது இல்லை. என்ன சொல்கிறாங்க? சார் தமிழ் படித்தா என்ன சார் புண்ணியம் கேட்குறாங்க. தமிழ் படித்தாதான் நம்முடைய பண்பாடு காப்பாற்றப்படும், தமிழ் படித்தாதான் நம்முடைய அறம் காப்பாற்றப்படும், தமிழ் படித்தால்தான் நம்முடைய தெய்வீகம் காப்பாற்றப்படும், தமிழ் படித்தால்தான் நம்முடைய அடையாளம் அடையாளமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு தமிழ் படிப்பதற்கு தமிழனுக்கு கிடைத்திருக்கிற கடைசி வாய்ப்பு தேசிய கல்விக் கொள்கை. தேசிய கல்விக் கொள்கையில் பயிற்று மொழி தமிழ் என்று சொல்லப்படுகிறது. தேசிய கல்விக் கொள்கையில் நாம் கட்டாயமாக தமிழை படிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் இந்த தேசிய கல்விக் கொள்கை நம்மை சிந்தித்து படிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. புக்கில் இருக்கின்றதுக்காக ஒரு விஷயத்தை யோசிக்காதீங்க, நம்ப வேணாம், நீங்கள் உங்கள் சொந்த அறிவை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லுது. மெக்காலே கல்வி முறையில் வெறும் கிளர்க்குங்க உருவாவாங்க. இப்பொழுது வந்திருக்கிற நம்முடைய தேசிய கல்விக் கொள்கையில் அப்துல் கலாம் மாதிரியான மிகப்பெரிய விஞ்ஞானிகள் உருவாவார்கள். நம்முடைய குழந்தைகள் விஞ்ஞானிகளாக மிகப்பெரிய இந்த தேசத்தினுடைய சொத்துக்களாக உருவாவதற்காக, அதற்கு வித்திடுவதற்காக இன்றைக்கு தேசிய கல்விக் கொள்கை என்ற ஒன்று வந்திருக்கிறது. அதை மாணவர்களும் பெற்றோர்களும் அதை பற்றி தேடி படிக்க வேண்டும், அதை ஆதரிக்க வேண்டும். நீங்கள் உரையாடலை இந்த தமிழ் சமூகத்தில் தொடங்க வேண்டும் என்று சொல்லி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இடி முழக்கமாக மிகவும் அருமையாக நமக்கு உணர்வூட்டும் வகையில் சிறப்புரையாற்றிய அஸ்வத்தாமன்ஜி அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்வத்தாமன்ஜிக்கு நினைவு பரிசு வழங்குவதற்காக மதீஷ்ஜியை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.